Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாகவே சமூக வலைத்தளத்தில் ஒரு விஷயம் பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதாவது தேமுதிகவின் premalatha vijayakanth அவர்கள் கொடுத்த அந்த பேட்டி தான். அவருடைய மகன் vijayakanth அவர்களுடைய மகனான vijaya prabhakaran அவர்கள் விருதுநகர் தொகுதியில் வந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். அவர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் பல ஊடகங்களும் சொல்லியிருந்தோம். இன்ஃபேக்ட் நம்மளுடைய pre poll post poll analysis அதை ஏற்கனவே நம்ம பண்ணியிருந்தோம். எலெக்ஷனுக்கு முன்னாடியும் நம்ம ஒரு அனாலிசிஸ் பண்ணியிருந்தோம், எலெக்ஷனுக்கு பிந்தைய கருத்து கணிப்பும் நாம் பண்ணியிருந்தோம். இரண்டு இதுலேயுமே நாம கூட வந்து அது டஃப்பாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். பட் vijaya prabhakaran அவர்களுக்கு ஒரு நல்ல எட்ஜ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். முக்கியமாக அங்கே மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் சிட்டிங் எம்பியாக இருக்கிறார். பூத் கமிட்டி வைஸ் அவர் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறார் அப்படின்றது தெரியுது. அண்ட் அவருடைய எதிர்ப்பு வாக்குகள் வந்து ராதிகா அவர்கள் பிரிக்கிறார் அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியுது. இந்த இது இந்த இரு ஃபேக்டர்ஸால் வந்து அவர்களுக்கு ஒரு கடுமையான போட்டி இருக்கும் அந்த மூன்று பேருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்திருந்தோம். அண்ட் போஸ்ட் போல அனாலிசிஸும் நம்ம அதே தான் சொல்லியிருந்தோம். மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதற்கு காரணம் அவருடைய பூத் கமிட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் அதே சமயம் ராதிகா அவர்கள் எந்த அளவுக்கு எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறார் அப்படின்றத பார்த்தும் தான் அமையும். ஸோ vijaya prabhakaran அவர்களுக்கு ஒரு நெக் டு நெக் சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இது வந்து ரொம்ப லேட்டாக ரிசல்ட் அறிவிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு குடுமைப்பிடி சண்டை போல கடைசி நொடி வரை போகும் அப்படின்ட்டு நாம் சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட எலெக்ஷன் ரிசல்ட்டும் அந்த மாதிரி தான் வந்திருந்து கடைசி கட்டத்தில் கடைசி சுற்று வாக்குப்பதிவு வரைக்கும் யார் வெற்றி பெறுவார்கள் என்று தெரியாத அளவுக்கு திக் திக் என்று தான் அமைந்தது. பட் கடைசி ரவுண்டு அவங்க எண்ணும் போது அந்த ஒரு பெட்டியில் ராதிகா சரத்குமார் அவர்கள் அதிக வாக்குகளை வாங்கிவிட்டார். அதன் காரணமாக வெறும் நாலாயிரத்தி சொச்சம் வாக்குகளில் vijaya prabhakaran அவர்கள் தோல்வி அடைந்து விட்டார். இதற்கு எல்லாருக்குமே வந்து ஒரு அனுதாபம் இருந்தது. சொல்லப்போனால் vijayakanth அவர்கள் மறைவு அப்படின்றது வந்து அவருடைய மகன் நேரடியாக நிற்கும்போது அந்த அனுதாபம் அப்படின்றது நிச்சயமாக இருந்தது. அண்ட் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த மாவட்ட செயலராக இருந்த அதிமுகவை சார்ந்த மாவட்ட செயலாளராக இருந்த ராஜேந்திர பாலாஜி அவர்கள் பயங்கரமான ஒரு உழைப்பை கொட்டியிருந்தார் அப்படின்னு தான் பார்க்கணும். அதாவது ஒரு அதிமுக கேண்டிடேட்டே அங்கே நிற்பது போல இரட்டை இலையை சார்ந்த ஒரு கேண்டிடேட், அதுவும் ராஜேந்திர பாலாஜி ஒரு வேளை அந்த கேண்டிடேட்டை ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தா எந்த அளவுக்கு பம்பரமாக சுற்றி உழைப்பார்களோ அந்த அளவுக்கு ஒரு கடுமையான உழைப்பை ராஜேந்திர பாலாஜி அவர்கள் கொடுத்திருந்தார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அங்கே இருந்த களப்பணியாளர்கள் அதை பார்த்தார்கள். அந்த அதிமுக ரொம்ப ரொம்ப ஜோஷாக ஒர்க் பண்ண ஒரு தொகுதி வந்து விருதுநகர் தொகுதி அப்படின்னு சொல்லலாம். பட் அதையெல்லாம் கடந்து அவர் தோற்றுவிட்டார். தோற் தோற்பதற்கு நம்மளுடைய அனுதாபங்களும் அவரிடம் இருக்கிறது. பட் அது காரணமாக premalatha அவர்கள் கொடுத்த அந்த ஒரு பேட்டி அப்படின்றது சர்ச்சைக்குரியதாக மாறி இருக்கிறது. போனா போகுது, ஒரு வளர்ற பையன் ஜெயிக்கிட்டோமே, அப்படி கூட நீங்கள் விட்டு கொடுக்கலையா, அப்படி கூட நீங்கள் பார்க்கலையா அப்படின்ற ரீதியில் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது என்னன்னா அவருடைய ஆதங்கம் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது ஒரு க்ளோஸான கண்டஸ்டில் நம்மளுடைய பையன் செகண்ட் பிளேஸ் வந்துட்டாங்களே அப்படின்ற ஒரு வருத்தம் அவருக்கு இருக்கிறது தெரிகிறது. அவர் எந்த அளவுக்கு சொல்கிறாருன்னா, கலெக்டருக்கே ப்ரெஷர் வந்தது, கலெக்டருக்கே ப்ரெஷர் வந்த காரணமாக நான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறேன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ மறைமுகமாக வேறொரு இடத்திலிருந்து அழுத்தம் வந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதில் பல விதமான கருத்துக்களை வந்து தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சமூக வலைத்தளங்கள்ல. அதாவது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாடி அட்லீஸ்ட் இவிஎம் வந்து ஹேக் பண்ணதா சொல்லியிருந்தாங்க, பாஜக எல்லா இடத்துலையும் ஹேக் பண்ணி ஹேக் பண்ணி வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. பட் இந்த மாதிரி பாஜகவே இரநூத்தி நாற்பது சீட்டில் தான் ஜெயிச்சிருக்கு. அவர்கள் ஹேக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா நானூறு தொகுதி அப்படின்னு சொன்னவங்க ஐநூறு தொகுதியிலே ஹேக் பண்ணி ஜெயித்திருக்கலாம். பட் அவர்களே மெஜாரிட்டிக்கு கொஞ்சம் ஷார்ட் ஃபாலாக இரநூத்தி நாற்பது தான் வந்திருக்காங்க. குறிப்பாக அயோத்தியா இருக்கக்கூடிய அந்த ஃபைசாபாத் தொகுதியிலே பாஜக வந்து தோல்வி அடைந்திருக்கிறது அப்படின்னும் போது இந்த இவிஎம் ஹேக்கிங் அப்படின்றது ஒரு கட்டுக்கதை மட்டும்தான் அப்படின்றது நிரூபணமாகிவிட்டது. குறிப்பாக எலெக்ஷன் கமிஷனர் அவர்களே, தேசிய எலெக்ஷன் கமிஷனர் அவர்களே அதை கிண்டலாகவே சொல்லியிருக்கிறார். இப்பெல்லாம் எதுவும் பண்ண மாட்டீங்க, அடுத்த எலெக்ஷனில் திருப்பி வந்து இவிஎம் குறை சொல்ல போறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வெளிப்புறமாக எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸாக இவிஎம் ஹேக் பண்ணுறது அப்படின்றது கிடையாது. ஒருவேளை ஒவ்வொரு மாநிலத்திலும் வந்து அந்த ஆளும் கட்சியோ இல்லை மத்தியில் ஆளக்கூடிய கட்சியோ வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு பர்டிகுலர் தொகுதியை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த ரிசல்ட்டை டேமேஜ் பண்ணிட்டாங்களா அப்படின்றதுக்கான அந்த வரலாறுகள் சர்ச்சைக்குரிய வரலாறுகளாக நம்மளுக்கு உதாரணங்கள் இருக்கின்றன. குறிப்பாக சிதம்பரம் அவர்களை மோடி அவர்களை எப்பயாவது அட்ர அட்ரஸ் பண்ணும்போதும் ரீகவுண்டிங் மினிஸ்டர் ரீகவுண்டிங் மினிஸ்டர்னு சொல்லுவாங்க. அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் சிதம்பரம் தோல்வியடைந்து விட்டார் என்பது போலவே செய்திகள் வந்து தொடங்கின. ஆனாலும் ரீகவுண்டிங் செய்து சிதம்பரம் வெற்றி பெற வெற்றி பெற்று விட்டார் என்று அறிவிப்பு வெளியாகதாக அப்போது சர்ச்சை இருந்தது. காரணம், அப்போது ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் காங்கிரஸ் வெற்றி பெற்று விட்டது. அண்ட் கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து two two seventy two cross பண்ணிடுவாங்க என்ற நம்பிக்கை வந்தபோது சிதம்பரம் அவர்களுக்கு ரீகவுண்டிங் பண்ணி அவரை அழுத்தம் கொடுத்து வெற்றி பெற வைத்ததாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு சர்ச்சை அப்போதிலிருந்தே இருந்தது. அந்த மாதிரி இப்போ ஏதாவது வந்தா வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் அதுவும் வாய்ப்பு க குறைவாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்ல முடியுது. காரணம் என்னவென்றால், சிதம்பரம் அவர்கள் ஒரு இன்ஃப்ளூயன்ஷியலான பர்சன், அவர் கட் கண்டிப்பாக நம்மளுக்கு வேணும் அப்படின்னு ஒருவேளை இதெல்லாம் உண்மையாக இருந்தால் அப்படி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் சிதம்பரம் போன்ற ஒரு ஸ்டால்வாட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்ல சிதம்பரம் போல ஒரு ஸ்டால்வாட் தோற்க வேண்டும் அப்படின்னு யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் vijayakanth மகனான விஜய் vijaya prabhakaran அவர்களோ இப்பொழுதுதான் முதல் தேர்தலை சந்திக்கிறார். அண்ட் முதல் தேர்தலை சந்திக்கும் போதே பெரிய விதமான பில்டப் எல்லாம் கிடையாது. இவர் வந்து விட்டால் தமிழகத்தின் தலையெழுத்தே மாறிவிடும் அப்படின்ற அளவுக்கு ஒரு பிராண்டிங்கோடோ இம்பார்ட்டன்ஸோடோ வரவில்லை. உதாரணமாக பார்த்தீங்கன்னா annamalai அவர்களை எடுத்துக்கொள்ளலாம். annamalai அவர்கள் ஜெயித்து விட்டால் பாஜக கால் ஊன்றி விட்டதாக அர்த்தமாகிவிடும் அப்படின்ட்டு திமுகவும் அதிமுகவும் கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்தது பார்த்து பார்க்க முடிந்தது. அது போன்ற ஒரு மிகப்பெரிய சக்தியாகவோ மிகப்பெரிய பிராண்டாகவோ ஃபயர் பிராண்டாகவோ vijayakanth அவர்களுடைய மகனுக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் அமையவில்லை. ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது உண்மைதான். vijayakanth அவர்களுடைய மகன் களத்தில் இறங்குகிறார் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் ஒரு ஆசையும் ஒரு எதிர்பார்ப்பும் இருந்தது உண்மைதான். ஆனால் அவர் ஜெயித்து விட்டால் இங்கே வந்து அடியோடு எல்லாமே மாறிடும்னு வெளிப்புற சக்திகள் ஃபோர்ஸ் கொடுக்குற அளவுக்கு விஷயம் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அதே மாதிரி மாணிக்கம் தாக்கூர் ஆல்ரெடி சிட்டிங் எம்பியாக இருந்தாலும் அவர் ஜெயித்தே ஆக வேண்டும், அவர் ஜெயித்தால்தான் ஐஎன்டிஏ கூட்டணி வந்து ஆட்சியை அமைக்க முடியும் அப்படின்ற அளவுக்கும் இல்லை. ஆல்ரெடி முப்பத்தொம்போது தொகுதியில் திமுக ஜெயிச்சு தான் இருக்குது, காங்கிரஸ் பல தொகுதிகளில் ஜெயிச்சிருக்கு. ஆனாலும் அவர்கள் மெஜாரிட்டி வரப்போ போவதில்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் இருந்துச்சு. ஸோ vijaya prabhakaran அவர்கள் தோல்வி அடைந்தது அனைவருக்கும் ஒரு அனுதாபம் இருக்கிறது, அதிர்ச்சியும் இருக்கிறது. வெறும் நாலாயிரம் ஓட்டில் வந்து தோத்தாங்க அப்படின்றது வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஆனால் இதற்கு பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்துவது வந்து லாஜிக்காக இருக்கா அப்படின்றதையும் பார்க்கணும். ஸோ premalatha அவர்கள் நான் ரீகவுண்டிங் செய்ய போகிறேன், கோர்ட் நாட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை அதற்கு திமுக அரசு உதவலாம், உதவாமலும் இருக்கலாம். ஆனால் ரீகவுண்டிங் அப்படின்றது எதை வச்சு சொல்கிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை அந்த விவிபேட்டில் பதிவான வாக்குகளை கவுண்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க, அந்த அப்படிதான் நம்ம நினைக்க முடியுது. காரணம் என்னென்றால் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் நீங்கள் எத்தனை தடவை அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணாலும் அது எலக்ட்ரானிக் அப்படின்றதால ஒரே பட்டன் தான், ஒரு கால்குலேட்டர் தான். One plus one equal to two அப்படின்னு காமிச்சிருச்சுன்னா நீங்கள் எத்தனை தடவை ஈக்குவல் டு ஈக்குவல் டுனாலும் அது டூ தான் காமிக்க போகுது. ஒருவேளை அவர்கள் வி விவிபேட்டில் இருக்கிற அந்த வாக்குச்சீட்டுகளை தனியாக என்ன எண்ண வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைக்க போகிறாங்களான்னு தெரியல. பட் கோரிக்கை வைத்தாலும் இது உடனடியாக சால்வ் ஆகக்கூடிய பிரச்சனையா அப்படின்றதும் தெரியல. காரணம் என்னவென்றால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து அப்பாவு அவர்கள் வெற்றி பெற்ற வெற்றிக்கு ரொம்ப க்ளோஸாக போய் அவர் தோற்றிருந்தார். கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு ஐம்பது ஓட்டில் தான் அவர் தோல்வி அடைந்திருந்தார். இங்கு இது எதிர்கட்சி வேட்பாளர் வென்றது செல்லாது அப்படின்ற மாதிரி ஒரு கேஸ் போட்டிருந்தார். கிட்டத்தட்ட அந்த ஐந்து ஆண்டு கால ஆட்சி முடிந்து, இன்ஃபேக்ட் ஜெயலலிதா அவர்கள் இறந்து, ஓபிஎஸ் அவர்கள் முதல்வராகி, சசிகலா அவர்கள் முதல்வராக முயற்சித்து, எடப்பாடி அவர்கள் வந்து ஆறு மாசத்துல எலெக்ஷன் நடக்கும் கலைஞ்சிரும் அப்படி இப்படின்னு சொல்லி ஐந்து வருடம் ஆட்சி முடிந்ததுக்கு பிறகு பிறகு அடுத்த எலெக்ஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அப்பா அவர்கள் தோற்றது செல்லும் அப்படின்ற ரிசல்ட்டே வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி இது ஒரு லாங் ப்ராசஸாக எலெக்ஷன் பற்ற முடிவுகள் வந்து சுப்ரீம் கோர்ட் ஆகட்டும் இல்லை மற்ற கோர்ட்டுகள் ஆகட்டும் அதற்கான முடிவுகள் ரொம்ப தாமதமாக அறிவிக்கப்படுது அப்படின்ற ஒரு ஆதங்கமும் மக்கள்கிட்ட இருக்குது. ஸோ premalatha vijayakanth அவர்களுடைய course of course of action என்ன இருக்க போகிறது அப்படின்றதே நம்மளுக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கிறது. vijaya prabhakaran அவர்கள் இவ்வளவு க்ளோஸாக தோற்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.